வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணி வடக்கு நல்லூர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற மக்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாமில் துரை சந்திரசேகர், எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆகியோர் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சியை சேர்ந்த ஒன்று முதல் எட்டு வார்டுக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பதிமூன்று துறைகள் பங்கேற்ற மக்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் ஆரணி பிஞ்சலார் தெருவில் உள்ள சாந்திநாத் திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி பேரூராட்சியின் செயல் அலுவலர் அபுபக்கர் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு திட்ட முகாமை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் மு பகலவன், வே அன்புவாணன், கே வி ஜி உமா மகேஸ்வரி, ப சே குணசேகரன், வே ஆனந்தகுமார், பொறியாளர் அணி ஆரணி எஸ் ரோஸ் பொன்னையன், ஆரணி பேரூர் செயலாளர் பி முத்து, முன்னாள் பேரூர் செயலாளர்கள் டி கண்ணதாசன், ஜி பி வெங்கடேசன், பேரூர் பொருளாளர் கு கரிகாலன், சிறுபான்மையினர் அணி ரகுமான் கான், பேரூர் துணை செயலாளர்கள் கோபிநாத், கலையரசி, நிலவழகன், வார்டு செயலாளர்கள் நீலகண்டன், பாலகுருவப்பா உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு திட்ட முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அறுநூத்தி ஆறு கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது. வடக்கு நல்லூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சாந்தினி தலைமை தாங்கினார். சோழவரம் ஒன்றிய திமுக செயலாளர் செல்வசேகரன் முன்னிலை வகித்தார். அனைவரையும் அம்பேத்கர் நகர் ஊராட்சி திமுக செயலாளர் கார்த்திக் வரவேற்றார். நிகழ்ச்சியின் முடிவில் ஊராட்சி செயலர் சௌமியா நன்றி கூறினார்.